தென்குமாரபாளையம் கிராமத்திற்கு சீரான குடிநீர் கேட்டு கிராம மக்கள் பொள்ளாச்சி சாராட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். பொள்ளாச்சியை அடுத்துள்ள தென்குமாரபாளையம் கிராமத்தில் அறுநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்த நிலையில் கடந்த மூன்று மாதங்களுக்கு மேலாக மழை பொழிவு இல்லாத காரணத்தால் அப்பகுதியில் உள்ள நீர் ஆதாரங்கள் அனைத்தும் வறண்டு காணப்படுவதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த கிராமத்திற்கு குடிநீர் ஆதாரமாக உள்ள அம்பராம்பாளையம் கூட்டு குடிநீர் திட்டத்திலிருந்து நாளொன்றுக்கு தொன்னூறாயிரம் லிட்டர் தண்ணீர் வழங்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது கடந்த இருபது நாட்களுக்கு மேலாக தண்ணீர் வழங்கப்படாததால் அப்பகுதி மக்கள் மிகுந்த சிரமத்திற்குள்ளாகியும் குடிப்பதற்கு கூட தண்ணீர் இல்லாமல் இருப்பதாகவும் வேதனை தெரிவித்து இன்று பொள்ளாச்சி சாராட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு சாராட்சியர் கேத்தரின் சரண்யாவிடம் மனு அளித்து முறையிட்டனர். அம்பராம்பாளையம் ஆற்றில் தண்ணீர் இருந்தும் தற்போது மின்தடையும் ஏதும் இல்லாத போதிலும் தங்கள் கிராமத்திற்கு நாள்தோறும் ஒதுக்கப்பட்ட தண்ணீர் முறையாக வருவதில்லை எனவும் தற்போது தண்ணீர் வழங்கப்பட்டு இருபது நாட்களுக்கு மேலானதால் அன்றாட தேவைகளுக்கு கூட தண்ணீர் இல்லாத நிலைமை ஏற்பட்டுள்ளதாகவும் தண்ணீர் இல்லாத காரணத்தால் கிராமத்திலிருந்து வெளியேறும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் முறையாக குடிநீர் வழங்காமல் மெத்தன போக்காக செயல்படும் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் இன்னும் இரண்டு நாட்களில் தண்ணீர் வரவில்லை என்றால் கிராம மக்கள் ஒன்று கூடி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட உள்ளோம் என கிராம மக்கள் தெரிவித்தனர்.
பொள்ளாச்சி தெற்கொன்றிய தென்குமாரபாளையம் பஞ்சாயத்திலிருந்து வந்திருக்கிறோங்க. நாங்கள் தென்குமாரபாளையம் கிராமம். எங்கள் கிராமத்துக்கு பார்த்தீங்கன்னா அம்பராம்பாளைய கூட்டு குடிநீர் திட்டத்தில் பத்து வருஷத்துக்கு முன்னாடி லைன் போட்டு கொடுத்தாங்க. அதை ஆல்ட்ரு பண்ணி நிறைய பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் வந்து தண்ணி எங்களுக்கு டெய்லி தொண்ணூறாயிரம் லிட்டர் வரணும்னு சொல்லி எங்கள் மக்கள் தொகை அடிப்படையில் பிரித்து கொடுத்துருக்காங்க. அந்த பிரித்து கொடுத்ததில் இப்போ எங்களுக்கு பதினஞ்சு நாள் இருபது நாள் ஆனாலும் கூட அந்த தொண்ணூறாயிரம் லிட்டர் தண்ணி வர்றதில்லை. எங்களுக்கு உள்ளூரில் இருக்கிற போர்வெல் எல்லாமே வற்றி ரொம்ப சிரமமான நிலைமையில் இருக்குது. யாருமே இப்போ எதுவுமே பண்ண முடியாத நிலைமையில் வந்து என்ன எல்லாமே வேலைக்கு போகிற ஆளுங்க தான் இருக்காங்க. அவங்க எல்லாம் லோடு ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரரூவா கொடுத்து எங்களால் வாங்கி வர முடியாது. அதனால வந்து என்ன அதிகாரிகளோட மெத்தன போக்கு காரணமாக தான் இந்த மாதிரி நடந்துகிட்ருக்கு. அது அதிகாரிகிட்ட வந்து தெளிவான முடிவு சொல்லி சப் கலெக்டர் எங்களுக்கு நல்ல முடிவு கொடுப்பாருன்னு சொல்லி நாங்கள் வந்திருக்கோம். எங்களுக்கு வந்து நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது, ஊரை காலி பண்ணுறத தவிர்த்து எங்களுக்கு வேறு மார்க்குமே கிடையாது. இல்லை காட்டில் எடுத்துகிட்டு வரலாம்னா காட்டிலையும் மேலே எந்த நீராதாரமும் இல்லை. இது வரைக்கும் எல்லாம் இருந்தது எல்லாமே வற்றி போயிடுச்சு. இப்போ எங்களுக்கு ஒரே ஒரு இது என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த அம்பராம்பாளையத்து கூட்டு குடிநீர் திட்டம் ஒன்று மட்டும்தான். இதில் வந்து அரசாங்கத்தோட அதிகாரி கொடுத்த ரெக்கார்டு பிரகாரம் எங்களுக்கு இது தினமும் தொண்ணூறாயிரம் லிட்டர் தண்ணி கொடுத்தாங்கன்னு. அந்த தினமும் தொண்ணூறாயிரம் லிட்டர் தண்ணி கொடுக்கலினாலும் கூட ஒரு வாரத்துக்கு வந்து டெய்லியும் தொண்ணூறாயிரம் லிட்டர் ஆவரேஜ் பண்ணியாவது எங்களுக்கு கொடுக்கணும். இடையில பைப் உடஞ்சது மோட்டார் போச்சுங்கிறாங்க. அதை எல்லாமே மாற்றிட்டு எங்களுக்கு பு புதுசாக பண்ணி இப்போ ஒரு தெளிவான தண்ணி கொடுக்கலின்னா எங்களோட வாழ்வாதாரம் சுத்தமாக போயிட்டு ஊ ஊருக்குள்ளே குடியிருக்கிற நிலைமையே எங்களுக்கு இருக்காதுங்கிற அளவுக்கு எங்களுக்கு பயமாக இருந்துட்டு இருக்கு. வர வர இப்போ சுத்தமாகவே குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை. இப்போ டெய்லியுமே பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு ஒரு பத்து லிட்டர் தண்ணியும் கூட எங்களுக்கு கொடுக்க முடியாது இருக்குது. எப்படி ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் இருக்கிற ஒரு வீட்டில் எங்களால் வசிக்கிறதுக்கு எந்த முகாந்திரமே இல்லை. இனி எங்களுக்கு இருக்கிற சூழ்நிலை வீட்டை காலி பண்ணிட்டு வெளியூர் தான் போகணும். அந்த அளவுக்கு நாங்கள் இருந்துட்டு இருக்கிறோம். இப்போ எங்களுக்கு கொடுக்கலைன்னா சாலை மறியலுக்கு தயாராக வேண்டியது. அதனால அதுக்குள்ளே வந்து என்னென்னா கலெக்டர் ஒரு நல்ல முடிவு எடுத்து அதுக்குண்டான அதிகாரிகளோட பேசி எங்களுக்கு இன்றைக்கே வந்து தண்ணி கொடுத்தோன்னே, ஏன்னா ஏற்கனவே இருக்கிற லைன் எல்லாமே கிளியராக தான் இருக்குது. எந்த லைனுமே உடஞ்சோ இல்லை மோட்டர் பிரச்சனையும் இல்லை. தண்ணி ஓடுற கண்டிஷன் இருக்குது. ஓடுற தண்ணி இப்போ அம்பரம்பாளையம் ஆற்றுல வந்து தண்ணி நிறையா இருக்குது.
அரசாங்கத்திலிருந்து கொடுக்குற க கரண்ட்டும் கட்டு இல்லாமல் வந்துட்டு இருக்குது. ஆனால் அது ரெண்டும் வந்துமே எங்களுக்கு தண்ணி வந்து சேரலைன்னா எங்கேயோ ஒரு பக்கம் தப்பு நடக்குது. அந்த தப்பு வந்து அதிகாரி பக்கம் இருந்தே வருதுன்னு எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது. அதனால் அதை சரி பண்ணி எங்களுக்கு இன்னையிலிருந்தே வந்து டெய்லி அந்த தொண்ணூறாயிரம் லிட்டர் தண்ணிக்கு உண்டான வாய்ப்பை வந்து கலெக்டர் பண்ணி கொடுப்பாரு நம்பிக்கையில் வந்திருக்கிறேன். அதுக்கு அவ்வளோதாங்க.